தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். என்னுடைய நிலைமை கொஞ்சம் ஒரே ஒரு செகண்ட். அடுத்த ஆண்டு எண்பது வயதை நெருங்குகிறேன். ஆகையினால அருமை சகோதரி அவர்கள் அழைத்த போதெல்லாம் என்னால் வர முடியாது, எனக்கு ஒரு துணை வேணும், இருந்தாலும் என்ன சொல்ல முடியாது, நான் அந்த நிலையில இருக்கிறோம், வர முடியாதுன்னு சொன்னேன். ஓய்வு பெற்று இருபது ஆண்டுகள் ஆயிடுச்சு. நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியர் இருந்தேன். அதனால எனக்கு ஒரு ஆர்வமும் இருந்தது. அவரை திரும்ப திரும்ப என்னன்னா வரமாட்டீங்களா, நான் போன வருஷம் சொன்னீங்க இதே தான் சொன்னீங்க, இந்த வருஷம் இருக்கிறீங்களான்ற மாதிரி கேட்கறாங்க. நான் சரி அடுத்த ஆண்டு இருக்கிறோமா இல்லையோ இந்த ஆண்டு போயிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. என்னுடைய என்னுடைய மருமகன், இளைய மருமகன் பொறியாளர் அவர்கள் வந்து அவரு நான் அழைச்சின்னு போற மாமா போகலாம் அப்படின்னாரு. அதனால நான் வந்தேன். இங்க வந்த பிறகு எனக்கு வயது கொஞ்சம் குறைஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நேற்று அவசர அவசரமாக வரோம், ஏதோ ஒரு கவிதை எழுதணும் அப்படின்னு எழுதுனேன். என்னுடைய நிலைமையை சொல்வதற்காக புரிய வைக்க ஒரே ஒரு சின்ன இதை சொல்கிறேன். ஒரு நாயனார், ஒரு அடிகளார், சிவனடியார், யாருக்காவது மதிய உணவு போட்டுட்டு தான் அவர் சாப்பிடுவார், அது வழக்காது ஒரு சிவனடியாருக்கு. அப்படி போகும்போது பாக்குறாரு, கிடைக்கவே இல்லை எங்கேயும். கடைசியில ஒரு கொத்தனார் ஒரு சிவனடியார் கிடைச்சாரு. ஐயா எங்க வீட்டுக்கு நீங்க சாப்பிட வரணும் மதிய உணவு. வரமாட்டேன். என்னங்க எது வேணாலும் கொடுக்குறேங்க, நான் கறி சோறு தான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. சரிங்க ரைட்டு, அதனால என்ன செய்யறேன். எப்படிப்பட்ட கறி தெரியுமா? ஒரு தாய்க்கு ஒரே மகனா இருக்கணும், அந்த பிள்ளைய சமைக்கணும். எப்படி சமைக்கணும்? தாய் தலையை பிடிக்கணும், தந்தையை அறுக்கணும், அதை அறுத்து சமைச்சு எனக்கு உணவா கொடுத்தா நான் சாப்பிடுவேன் அப்படின்றார். வேற வழி இல்லை, எந்த சிவனடியாரும் கிடைக்கல. அப்ப எல்லாம் சமணமா தான் அந்த காலத்துல. அப்ப அவரை ஒத்துக்கிறார். அதே மாதிரி வீட்டுல வந்து ஒரே பையன், அந்த பையனை அறுத்து கறி சமைச்சாச்சு, சமைச்சு ரெடி ஆயிடுச்சு. சிவனடியார அழைக்கிறாங்க, அவர் வர்றார். வந்துதான் சொல்றாரு, சாதத்தை போடுறாங்க, குழம்பு ஊத்துறாங்க, கறியெல்லாம் போடுறாங்க, தலைக்கறி சமைச்சிங்களான்னு கேட்கிறாரு. அந்த தாழியா இருக்கிறவங்க அதையும் சமைச்சிட்டுன்னு அவங்க எடுத்துட்டு வராங்க. தெரியாது அவங்க, ஏன்னா அங்க செங்காட்டங்குடி அம்மை அவங்களுக்கு தலையை மட்டும் அவங்க சமைக்கல, தான் பெத்த புள்ள சிறுதுண்ட நேரம் கதை சொல்றேன். அப்போ கேட்கிற அது வரைக்கும் அவங்க கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்ப கேட்கிறாரு, உங்களுக்கு பசங்க இருக்காங்களான்னு. இல்லைன்னு சொல்லிட்டா சாப்பிட மாட்டேங்கன்னு சொல்லுவாரு, கோச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒரு பையன், அவனை கூப்பிடுங்க சாப்பிடலாம். ஐயோ அவன் உதவ மாட்டான், இப்போ அவன் உதவ மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் போய் கூப்பிடு அவனை, அப்படின்னு உதவ மாட்டானா நான் எப்படி சாப்பிடுறது அப்படின்றாரு. சரி பாக்குறாங்க. ஏன்னா கோவலன் தான் தன்னுடைய கணவன் என்று தெரிஞ்ச பிறகும் அங்க போய் மதுரை நகர நம்பிய திருத்தரு மருங்கில் இந்த மாலையை வாங்குறவன் சாதனம் குடை குடிக்கு என்று சொல்ற மாதிரி இவங்க நம்ம சும்மா கூப்பிடுவோம், அப்படி பாவனையா கூப்பிடுவோம். அவனா இல்லையா பார்க்கலாம், அது அப்பதான் சிவனடியார் சாப்பிடுவாருன்னு சொல்லிட்டு வெளியே போயின்னு கண்ணே சீராளா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த பையன் ஒரே ஓட்டம் ஓடியாதான்.
ஆச்சரியம் போச்சு அவங்களுக்கு, ஒண்ணுமே புரியல. உள்ள போய் பார்த்தா இலையில குழம்பு இல்ல, சட்டியில குழம்பு இல்ல. இந்த நிலை எப்படி அப்படின்னா, இமயபுரம் என்படுமோ. ஏன்னா அந்த பையனை அறுத்தாச்சு, சமைச்சாச்சு, இப்ப இலையில கொஞ்சம் இருக்குது, சட்டியில கொஞ்சம் இருக்குது, கரண்டியில கொஞ்சம் இருக்குது. இப்ப இது எல்லாத்தையும் எடுக்கணும், இல்ல எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் அதை பச்சை ஆக்கணும், பச்சையாக்கி உயிர் கொடுக்கணும். இப்ப எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை பாருங்க. அப்ப இமயபுரம் என்ன பண்ணும், இருக்கிற பூரா பேரும் ஸ்டாஃபுங்க பூரா பேரும் எல்லா வேலையும் நிறுத்திட்டு இந்த பையன் வேலையை செய்யணும், உடனடியா செய்யணும். அப்படி ஒரு செகண்ட்ல கூப்பிடும் போது கூடும்போது ஓடியாரணும் அந்த பையன். அப்படி செய்யணும்னு சொன்னா அந்த யமலோகம் என்ன பாடுபட்டிருக்கும் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாரு புலவர். ஏன்னா யமன் வந்து ஏற்கனவே உதவாங்கணும். அந்த சீரா மார்க்கண்டேயனுக்கு போய் அவன் அலைய போட்டு போது அவன் பிடிச்சி இழுக்கும் போது சிவபெருமான கோபம் வந்து எட்டி வச்சிடறாரு. அப்பதான் யமன் கொஞ்சம் இடுப்பு கொஞ்சம் அப்படி வளைஞ்சு வர நடக்க முடியாத வந்தான். அதை பயந்து போய் அவ்வளவு சீக்கிரம் செய்து அந்த பையனை கொண்டாந்து கொடுக்குறாங்க, பையன் ஓடியாரான் அப்படின்னு சொல்லும்போது அந்த யமயபுரம் என்படுமோ அப்படின்ற நிலைதான் என்னுடைய நிலையம். நான் அந்த மாதிரிதான் நேற்று அவசரமா எழுதுனேன், இதை. நான் வர போறமே, நம்ம எதாவது எழுதணுமே அப்படின்னு சொல்லி நேரமும் கடந்து விட்டது. செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்றார். யார் எத்தனை பேர் நம்புறாங்க அதை? அதெல்லாம் கிடக்கட்டும் அப்படின்னு. இருந்தாலும் இங்கே இவ்வளவு பேர் நீங்க இருக்கிறது எனக்கு பெரிய வாய்ப்பு. ஏன்னா நம்ம எல்லாம் அதை உணர்ந்தவர்கள் இருந்ததால இருக்கிறீர்கள். எங்க ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு ஆற்றலாளர், நம்முடைய நடு தலைவர் அவர்கள். எனக்கு ஏன்னா தம்பியும் தம்பின்னு சொல்றாரு பாருங்க, அந்த தம்பி எனக்கு தம்பி தான். ஏன் உண்மையிலேயே நான் அந்த தம்பிக்காக பல ஆண்டு காலம் பாடுபட்டவன். பல கிராமங்களெல்லாம் சென்று பேசி நிதியெல்லாம் திரட்டி எவ்வளவு நம்பிக்கையோடு இருந்த அந்த தம்பியுடைய மரணம் எனக்கு பெரிய வேதனை. அப்படிப்பட்ட அந்த வீரமனிதன் தென் திசை பார்க்கின்றேன் என் சொல்வேன், என் சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் பூரிக்கிறதா என்று சொன்னா இல்லையா? அப்படிப்பட்ட வீரத்தம்பியினுடைய தம்பி என்று சொல்கிற போது எனக்கு அவர் மேல் அதிக பற்று. அதை இங்கே செய்திக்கு வருகிறேன். அடல் காணவா இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக அமைத்திருந்த அருமை தங்கை நம்முடைய தனலட்சுமி அவர்களுக்கும் நடுவர்களுக்கும் உங்களுக்கு எல்லாரும் என்னுடைய வணக்கத்தை முதற்கொண்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்தாய் வணக்கம். திக்கெட்டும் வெற்றி நடை கண்ட தென்தோள் மறவர்தம் தக்கதொரு மொழியே தமிழ்தாயே நீ என்றோ மக்கள் பெறும் கூட்டத்தால் மரபு வழி தொடர்கின்ற எக்காலத்தும் இளமை மாறா எம்மொழியை வணங்குகிறேன். தலைமை கவிஞர் ஆசுகவி வீசும் ஆற்றல் அருங்கவியா அருங்கவியாம் ரமேஷ் அமல் அமல் ரமேஷ் அமல்ராஜ் அவர்கள். வீசு புகழ் தமிழர்களும் வீசு புகழ் தமிழை நாளும் வீருடனே வளர்க்கின்ற பேசுபொருள் கவிஞர் இவர். பெருமை சேர் இவ்வரங்கில் மாசில்லா தலைமையை மனமாற வணங்குகின்றேன்.
கவியுறும் இவ்வரங்கில் கவியொன்று பிரசவித்தேன், செவியென்று கேட்டிடுவீர். சீக்கிரமே கவி சீக்கிரமே முடித்திடுவேன். அவையோரை பணிந்து அனைத்து கவிஞர்களையும் சுவை வர வேண்டி சுத்தமாய் வணங்குகிறேன். அடல் காணவா. உலகத்து வளர்ச்சிகள் ஒரு நாளில் வந்ததில்லை, பலகால முயற்சிகளால் பல்கி பெருகியதே. சில காலம் விலங்குகளாய் சிதறி கிடந்தவர்கள் நலமுடனே சேர்ந்து வாழ நன்கறிந்து நன்கறிந்து தொடங்கினரே. பச்சையாய் எதையுமே பசி வந்தால் தின்ற புசித்தவராம். இச்சைக்கு வெறியுடனே இனப்பெருக்கம் செய்தவர்கள் நச்சென்றே என்று வாழ்கின்றோம், நலம்பல காணுகின்றோம், உச்சத்தை அடைந்துள்ளோம், உருவகை கொள்ளுகின்றோம். களமல கண்ட பின்னே காடகன்று வீடு கண்டு வளமிகு பெருமாழ்வு பெருவாழ்வு வாழ்ந்ததென்று கல்வியாலே தளமமைத்து காத்த மன்னர் தமிழையே வளர்த்தார்கள். உளம் விரும்பி பெருங்கவிகள் உண்டாக்கினர் சங்க நூல்கள். அடல் காண வேண்டியே அருங்கவிகள் படைத்திடுவோம், அருங்கலைகள் படைத்திடுவோம். விடல் வேண்டும் கீழ் செயலை விரும்பிடும் பண்பதுவே. கெடலின்றி மொழிகாத்து கேட கேடகற்ற துணை நிற்போம். தொடங்க வேண்டும் உச்சத்தை தேன்பாகாம் நம்மொழியை. நல்லதொரு முடிவுரை. நல்லதொரு கவியரங்கை நமக்கெல்லாம் அமைத்து தந்து வெள்ளமாய் உள்ளங்கொண்ட வெற்றி மங்கை தனலட்சுமிக்கும் எல்லாமாய் இணைந்துழைத்த எல்லா தோழமைக்கும் நல்மனத்து அவையோருக்கும் நற்சொல் நற்சொல்லி வணங்குகின்றேன். நன்றி, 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 வணக்கம்.
ஆக சிறந்த சிறந்த ஐயா. அடல்காண வேண்டிய அருங்கலைகள் படைத்து வரும் விடல் வேண்டும் சிறுத்தையே வெறும்.